ஹாய், புரட்டாசி மாதம் சனிக்கிழமை அம்மாவா கோயிலுக்கு போகலான்னு கூப்பிட்டுருந்தாங்க. நானும் என் தம்பியும் நம்பி போனோம். அங்கே ஹனுமான் வால் மாரி அவ்வளோ ஒரு க்யூ வந்து நின்றுட்டு இருந்தாங்க. நாங்கள் எட்டரை மணிக்கு போனோம். என்ட்ரன்ஸை தாண்டறதுக்குள்ளேயே பத்து மணி ஆயிடுச்சு. சாமியை பார்த்துட்டு வரவே மணி பதினொன்று ஆயிடுச்சு. கோயிலுக்கெலாம் போனால் சுற்றி பார்த்துட்டு வரலான்னு நாங்கள் நம்பி போனோம். ஆனால் கால் வந்து கால் வலி வலிச்சது தான் மிச்சம். அங்கே போய் பிரசாதம் தருவாங்கன்னு பார்த்தா இத்தனோண்டு பூந்தியை தந்து விட்ருக்காங்க. நீங்கள் கோயிலுக்கு போனீங்களா? அங்கே உங்களுக்கு எவ்வளோ கூட்டம் இருந்து? வீட்டுக்கு வந்துட்டுக்கு அப்புறம் சாமிக்கு படைச்சிட்டு வடை பாயாசம் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு சிங்சான் வச்சு பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நான் மோட்டு பட்லு வைக்க சொன்னேன், வைக்க மாட்டான்னு சொன்னேன். நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டோம். சண்டை போட்டதுக்கப்புறம் அம்மா அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி நீங்கள் எந்த கோயிலுக்கு போனீங்க அப்படின்ட்டு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த நாள் ஜாலியாக போச்சா இல்லை சேடாக போச்சான்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.